Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் இருக்கிற வீட்டு வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாத்திரம் வாஷ் பண்ணுற ஸ்பாஞ்ச் இல்லை ஸ்க்ரப்பர்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் வாஷ் பண்ணதுக்கப்புறமா சும்மா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த ட்ரேயில் அப்படியே வச்சுருவோம். பட் அந்த மாதிரி நம்ம வச்சாலுமே அதில் கண்ணுக்கு தெரியாத ஜெர்ம்ஸ் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி ஜெர்ம்ஸ் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு கிண்ணத்தில் பாதி ஃபில் ஆகிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா அதில் ஒரு மூடி டெட்டால் ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுற இந்த ப்ரெஷ்ஷையும் உள்ளே போட்டுடலாம். டெட்டால் ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா அந்த ஸ்பாஞ்ச் வந்து அந்த டெட்டால் தண்ணியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம இந்த ஸ்க்ரப்பரை வெளியில் எடுத்துகிட்டு நார்மல் தண்ணியில் ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரத்தெல்லாம் பிழிஞ்சிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். மீதம் இருக்க இந்த டெட்டால் தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கிச்சன் சிங்க் டாய்லெட்லலாம் ஊற்றி விட்டுட்டோன்னா அங்கேயும் கிருமிகள் இல்லாமல் இருக்கும். வாரம் ஒரு வாட்டி நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுற ஸ்க்ரப்பரை இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்சியே யூஸ் பண்ணாமல் மாதுளம்பழம் ஜூஸ் எப்படி ரொம்பவே ஈஸியாக போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு பெரிய சைஸ் ஃபில்டர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு மாதுளம்பழம் முத்துக்களை போட்டுக்கோங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே உருளைக்கிழங்குலாம் மேஷ் பண்ணுறதுக்கு மேஷர் வச்சுருப்போம், அதை எடுத்துக்கோங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் பருப்பு கடையிற மத்து கூட எடுத்துக்கலாம். இப்போ அதை வச்சு அந்த மாதுளம்பழம் முத்துக்கள் மேலே இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும், அந்த பழம் எல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகி உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட ஜூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து ஃபில்டர் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் ரொம்ப ஹெவியாலாம் வச்சு தேய்க்க வேண்டாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி விட்டால் போதும். அந்த ஸ்டீல் ஃபில்டரில் வந்து எல்லா கொட்டையும் வந்து இந்த மாதிரி நமக்கு தங்கிடும். கீழே ஜூஸ் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடும். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு அந்த கொட்டையெல்லாம் லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். அதில் ஒட்டிகிட்டு இருக்க கொஞ்சம் ஜூஸ் கூட நமக்கு வேஸ்ட் ஆகாமல் கீழே ஃபில்டர் ஆகி கிடச்சிரும். ரொம்பவே ஈஸி மெத்தடில் மிக்ஸி யூஸ் பண்ணாமல் நம்ம மாதுளம் ஜூஸ் போட்டுட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி மருந்து பாட்டில்லாம் வச்சுருப்போம். அதுவும் சின்ன பசங்க இருக்க வீட்டில் அதிகமாகவே மருந்து பாட்டில்லாம் வச்சுருப்போம். அதோட எக்ஸ்பைரி டேட், பேக்கிங் டேட்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால விரல் பட்டு பட்டு அழிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பர்பான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சமாக செல்லோ டேப்பை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை அந்த எக்ஸ்பைரி டேட்டும் பேக்கிங் டேட்டும் போட்டிருக்க இடத்துல இந்த மாதிரி ஒட்டி விட்டிங்கன்னா போதும். எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த மருந்து பாட்டில் தீர்ற வரைக்கும் அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து கொஞ்சம் கூட அழியாது. ஸோ நீங்களும் டென்ஷன் இல்லாமல் யூஸ் பண்ணலாம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். மேக்ஸிமம் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாவியை வந்து டோரில் அப்படியே வச்சுருப்பாங்க. அதுவும் சின்ன பசங்க இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே அது மிஸ் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர்பான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே உங்களோட டோரில் இந்த மாதிரி ஒரு வால் ஹூக்கை ஒட்டி வச்சுடுங்க. இந்த வால் ஹூக்கில் நீங்கள் சாவியை மாட்டி விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு எப்போவுமே சாவி பற்றின டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். எவ்வளோ சாவியாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் டோர்லேயே ஒரு வால் ஹூக் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் மாட்டி விட்டுட்டிங்கன்னா என்றைக்குமே உங்களோட சாவி மிஸ் ஆகாது. இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி டார்க் கலர் ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ண வாஷ் பண்ண அதோட ஷேடு வந்து லைட்டாக வெளுத்து போயிடும். இந்த பிளாக் கலர் டிஷர்ட்டுமே பார்த்தீங்கன்னா லைட்டாக வெளுத்து போய் தான் இருக்குது. இப்போது இதை நம்ம எப்படி புதுசு மாதிரி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சோப், சோப் பவுடர், லிக்விட் இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்மளோட ட்ரெஸ்ஸை வெறும் காஃபி தூள் மட்டும் யூஸ் பண்ணி வாஷ் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரே ஒரு பிளாக் கலர் டிஷர்ட் மட்டும் தான் வாஷ் பண்ண போகிறேன். அதனால் ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் காஃபி தூள் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், நம்மளோட சொல்யூஷன் ரெடி ஆகிடும். ஒருவேளை உங்ககிட்ட அதிக அளவில் டார்க் கலர் ட்ரெஸ்ஸஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி காஃபி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காஃபியை வச்சு நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணலாம், இல்லைனா மிஷின் வாஷ் கூட பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி துவைச்ச ட்ரெஸ்ஸு தான் யூஸ் பண்ணுறோங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக எந்த சோப் சோப் லிக்விடும் யூஸ் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் அந்த பிளாக் கலர் டிஷர்ட்டை மிஷினில் போட்டுட்டு இப்போ அந்த காஃபியையும் நம்ம அந்த டிஷர்ட் மேலேயே ஊற்றி விட்டுடலாம். இப்போ நம்ம குயிக் ஃபிஃப்டீன் மட்டும் கொடுத்துட்டு மிஷினை ஆன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளோட மிஷின் இப்போது ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ மிஷின் ஸ்டாப் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து காய போட்டுடலாம். இப்போது ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்காக ஒரு பக்கெட்டில் ஒரு ஸ்பூன் காஃபி தூள் போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த காஃபி தூளை வந்து நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட பிளாக் கலர் டிஷர்ட்டை இந்த காஃபி தண்ணியில் ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற விட்டுடலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா அந்த டிஷர்ட்டை நம்ம நல்லா ஒரு வாட்டி அலசிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. திரும்பவும் செகண்ட் டைம் வேறு தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதில் ஒரு வாட்டி டிஷர்ட்டை நல்லா அலசிட்டு தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு காய போட்டிங்கன்னா போதும். எப்போவுமே நீங்கள் எந்த ட்ரெஸ் காய போட்டாலும் உள் சைடு வெளியில் வர மாதிரி காய போட்டிங்கன்னா அந்த ட்ரெஸ் வெளுக்காமல் இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளாக் கலர் டிஷர்ட் இந்த மாதிரி தான் இருக்குது. முன்னாடி அந்த காலர் சைடெலாம் லைட்டாக வெளுத்து போயிருந்துச்சு. இப்போ அது எல்லாமே ரிமூவ் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே முன்னாடி இருந்த டிஷர்ட்டுக்கும் இப்போ இருக்க டிஷர்ட்டுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம டார்க் கலர் ட்ரெஸ் ஃபேடாக இருக்கிறத ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த காஃபி வாஷ் பண்ணுறோம். ஸோ எப்போவுமே நீங்கள் துவைச்ச ட்ரெஸ்ஸை மட்டும் இந்த மாதிரி காஃபி வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது எப்போவுமே உங்களோட டார்க் கலர் ட்ரெஸ்ஸஸ்லாம் வெளுத்து போகாமல் புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி செல்லோ டேப்பை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்பவே கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதோட எண்டை இந்த மாதிரி சுற்றி சுற்றி தேடுறது தான். இந்த மாதிரி நம்ம தேடாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. இந்த ஊக்கை இந்த மாதிரி செல்லோ டேப்போட எண்டில் கரெக்டாக இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா போதும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அந்த செல்லோ டேப்போட எண்டை ரொம்ப ஈஸியாகவே அந்த ஊக்கு இருக்க இடத்த வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் செல்லோ டேப்பை கட் பண்ணுறதுக்குன்னு தனியாக வந்து சிசரோ கத்தியோ தேடிட்டு இருக்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாகவே இந்த ஊக்கை வச்சே கட் பண்ணிடலாம். ஜஸ்ட் அந்த செல்லோ டேப்போட சென்டரில் இந்த மாதிரி குத்தி விட்டு கீறி விட்டிங்கன்னா போதும், அந்த செல்லோ டேப் வந்து ரொம்ப ஈஸியாகவே கட் ஆகிடும். ஒரே ஒரு ஊக்கை வச்சு நம்ம செல்லோ டேப்போட எண்டையும் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவே செல்லோ டேப்பையும் கட் பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். ஊக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதோட ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிடும், மொக்கையாயிடும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ப்னஸ் இல்லாத ஊக்கை நம்ம ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி குத்தும் போது என்ன ஆகும்னா ட்ரெஸ்ஸில் லைட்டாக ஹோல் விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க டீ போடுற டீ வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோட பேக் சைடில் இந்த மாதிரி ஊக்க வச்சு நல்லா ஒன் மினிட் வரைக்கும் நல்லா ரப் பண்ணினோன்னா போதும், அந்த பிளெண்டாக இருக்க ஊக்கு போர்ஷன் வந்து நல்லாவே ஷார்ப்பாக மாறிடும். பாருங்கள், அந்த நான் டீ வடிகட்டியோட பேக் சைடு நல்லா ஒன் மினிட் வரைக்கும் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் ட்ரெஸ்ஸில் போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். டீ வடிகட்டியில் ரப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஊக்கோட அந்த போர்ஷன் வந்து நல்லா ஷார்ப்பாகவே மின்னுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவே ட்ரெஸ்ஸுக்குள்ளேயும் இன்சர்ட் ஆயிருச்சு. இனிமேல் நீங்களும் பிளண்ட்டான ஊக்கெல்லாம் தூக்கி போட வேணாம். ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி டீ வடிகட்டி வச்சு திரும்பவும் ஷார்ப்பாக மாற்றிடலாம். நமக்கும் அடிக்கடி ஊக்கு வாங்குற வேலை இருக்காது. நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.